தேனி மாவட்டம் தேனியில் பாலம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் மன்றம் துவக்க விழா மற்றும் உலக தமிழ் பீட விருது பெற்ற பாவலர் கவிஞர் அறிவுமதி அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே.எஸ். சரவணகுமார், பாடலாசிரியர் பாவலர் அறிவுமதி, பேராசிரியர் ராஜநாயகம், கவிஞர் வாக்கிங், தேனி அல்லிநகர நகர்மன்ற தலைவர் திருமதி ரேணுபிரியா பாலமுருகன் மற்றும் பாலம் பள்ளி தாளாளர் திரு ராஜகுமரன் மற்றும் நிர்வாகிகள், பள்ளி மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவில் சிறப்பு நிகழ்ச்சியாக தமிழர் பண்பாட்டு கலையான சிலம்பம், புலி வேஷம் அணிந்து மாணவ மாணவிகள் அணிவகுத்து சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றனர். இதில் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்த பின் பரதநாட்டியம் முதல் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் மாணவ மாணவிகளிடத்தில் தங்கள் பள்ளியில் அதிக மார்க் எடுக்கும் மாணவ மாணவிகளை டெல்லிக்கு அழைத்துச் செல்வதாக கூறினார். சிறப்பு விருந்தினர்கள் தங்களின் பள்ளி படிப்பையும் மாணவ மாணவிகள் எதிர்காலத்தில் படித்தால் மட்டுமே வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை எடுத்து செல்ல முடியும் என்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்வில் தமிழ் மன்ற கல்வெட்டினை சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் அவர்கள் திறந்து வைத்தார். வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து விருதுகளை வழங்கினார்கள். இதில் சிறப்பு விருந்தினர் உலக தமிழ் பீட விருது பெற்ற பாவலர் அறிவுமதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து விருதுகளை வழங்கி மரியாதை செலுத்தினார்கள். பள்ளியில் முதல்வர் ரதிதேவி அவர்கள் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
காண்டா போதாது, அதுக்கான முழு முயற்சியும் எடுக்கணும். நம்ம ஒரு
ஊர் என்ன சொன்னால் என்ன, ஊழியின் முதுகிலேறி ஊர்வலம் போகும் சக்தி உனக்குத்தான் உண்டு. சொல்லட்டுமா அப்படின்னேன். சிலப்பதிகாரத்தை இங்கிலீஷில் சொல்லட்டுமா அப்படின்னேன். திருக்குறளை இங்கிலீஷில் சொல்லட்டுமா அப்படின்னேன். நம்பல.
இங்கே இருக்கக்கூடிய நம் எல்லாருக்கும் தெரியும், குட்டீஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் அறிவு
எழுதாமலேயே கவிதை எழுதுகிற ஒரே ஆள் அப்துல் காதர் என்ற அந்த மிகச்சிறந்த அந்த பொழிவாளனையும் தந்த மண். அதை போலவே நைமு இக்பால் என்று குமிழியிலே இருந்து அந்த சூழ்நிலையில் இந்த புத்தகம் கிடைத்தவுடன் 2004இல் தலைவர் எழுதிய வாழ்த்து, தம்பி அறிவுமதிக்கு.
பாடலாசிரியர் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். பேராசிரியர் ராஜநாயகம், பேராசிரியர் முனைவர் ச குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு நாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். கவிஞர் வாக்கிங் அவர்களுக்கு நமது.